அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுகவிலிருந்து உதயகுமார் நீக்கம். அதிமுகவின் மதுரை மாநகராட்சி 15வது வார்டு செயலாளரான எம்.உதயகுமார் என்பவர் கட்சியினுடைய கொள்கைகளுக்கும் குறிக்கோள்களுக்கும் களங்கம் விளைவிக்கும் வகையில் கழகத்திற்கு அவப்பெயரை ஏற்படுத்திய அவரது அடிப்படை உறுப்பினர் பதவி மற்றும் கட்சியில் அவருக்கு இருக்கக்கூடிய அனைத்து பதவிகளிலிருந்தும் நீக்குவதாகவும், மேலும் அதிமுகவை சார்ந்தவர்கள் எவரும் அவரோடு தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது என எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பினை வெளியிட்டுள்ளார். மதுரை மாநகராட்சிக்கு உட்பட்ட 15வது வார்டு அதிமுகவின் செயலாளர் எம்.உதயகுமார் இவர் சமீபத்தில் ஒரு வீடியோவில் அதிமுகவில் சேர எவருமே முன்வரவில்லை, அதிமுக ஒரு பெரிய கட்சி, அந்த கட்சியில் தற்பொழுது இணைவதற்கு எவரும் விரும்பவில்லை, அதனால் அதிமுகவை சேர்ந்தவர்கள் போலியாக வாக்காளர் அடையாள அட்டையை உருவாக்கி அதை மக்களிடம் விநியோகம் செய்ய சொல்லுகிறார்கள். இதை எடுத்து சென்று மக்களிடம் கொடுத்தால் எவரும் வாங்க முன்வருவது இல்லை. ஏனெனில் அந்த அட்டையில் உள்ள பெயர் விவரம் வேறொருவரை சார்ந்தது. மேலும் அதே பெயரை கொண்டவரிடம் கொண்டு போய் அந்த அட்டையை கொடுத்தால் கூட அவரும் வாங்க மறுக்கின்றார். அதிமுக தென் தமிழகத்தில் தேராது. அப்படிப்பட்ட நிலையில் நாங்கள் ஏன் அந்த கட்சியில் இருக்க வேண்டும்? மேலும் டெல்டா தென் தமிழகத்தில் ops சசிகலா, டிடிவி தினகரன் போன்றவர்களை நீக்கியதற்கான விளைவை அதிமுக ஏற்கனவே சம்பாதித்து விட்டது. 18வது மக்களவைத் தேர்தலில் வெறும் 80 லட்சம் வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தது. இது தெரிந்தும் திருந்தாத எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து இவர்களை கட்சியில் இணைக்க மாட்டேன் என பிடிவாதமாக இருந்து வருகிறார். எனவேதான் தென் தமிழகத்தில் அதிமுகவில் எவரும் இணைய விரும்பவில்லை. மேலும் அதிமுகவில் இருப்பவர்கள் கூட அக்கட்சிக்கு வாக்களிக்கவும் இல்லை. மேலும் தங்களது கட்சியினுடைய அடையாள அட்டையை கூட புதுப்பித்துக் கொள்ள அவர்கள் விரும்பவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களும் 3000-லிருந்து 4000 புதிய உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என டார்கெட் கொடுக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே கட்சியில் இருப்பவர்களே அவர்களது அடையாள அட்டையை பெற முயற்சி செய்வதில்லை. தென் தமிழகத்தை பொறுத்தவரையிலும் ops சசிகலாவை சேர்த்தால் மட்டுமே இந்த கட்சிக்கு நல்லது. அச்சமூகத்தைச் சேர்ந்தவர்களே கணிசமாக உள்ளார்கள் என்பது அனைவருக்கும் தெரிந்த உண்மை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இதனை ஏற்றுக்கொள்வது இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் மதுரை மாநகராட்சியைச் சேர்ந்த அதிமுகவின் 15வது வார்டு செயலாளர் உதயகுமார் என்பவர் இதுபோன்ற வீடியோவை வெளியிட்டிருந்தார். இது அக்கட்சியில் மிகப்பெரிய பரபரப்பையும் சலசலப்பையும் ஏற்படுத்தி இருந்தது. தென் தமிழகத்தில் அதிமுகவினுடைய சட்டமன்றத்தின் எதிர்க்கட்சி துணைத் தலைவரான திரு ஆர்பி உதயகுமாரும் தொடர்ந்து தென் தமிழக தலைவர்களோடு பிரச்சனையில் ஈடுபட்டு வருகிறார். தென் தமிழக தலைவர்களோடு எந்த விதத்திலும் கலந்தாலோசிப்பதில்லை. அவர் இஷ்டத்திற்கு ஒரு முடிவை எடுத்து செயல்படுத்தி வருகிறார். மேலும் இந்த அதிமுகவிற்கான அடையாள அட்டையை பெறுவதிலும் கூட அவர் அவர் இஷ்டத்திற்கு தான் செயல்பட்டார். அதனால்தான் இதுபோன்ற பிரச்சனையே எழுந்தது என பலர் குற்றம் சாட்டி உள்ளார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் தற்பொழுது அந்த கட்சியினுடைய 15வது வார்டு செயலாளர்
எம்.உதயகுமார் நீக்கப்பட்டுள்ளார். உண்மையை கூற வேண்டும் என்றால் இந்த பிரச்சனை தொடங்கியது ஆர்பி.உதயகுமார் இடமிருந்துதான். ஆர்பி உதயகுமாரைத்தான் கட்சியிலிருந்து நீக்கி இருக்க வேண்டும். ஆனால் உண்மையை கூறிய எம்.உதயகுமாரை கட்சியிலிருந்து நீக்கியுள்ளார்கள். இது அதிமுகவினுடைய கொள்கைக்கு முரணானது எனவும் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார். நன்றி.